Sai Om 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 Sai Om.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய புனிதமான ஒரு நாள், வேலைக்கிழமை, குருநாள். உலகெங்கும் வாழும் அனைத்து சாய் பக்தர்களுடைய வேண்டுதல் இந்த நாளில் நம்ம முன் வைக்கிறோம். பாபாவுடைய கிருபையாலும் அவருடைய கடைக்கண் பார்வைய அருளாலும் அனைத்து சாய் பக்தருடைய வேண்டுதல் உரிய நேரத்தில் பாபா நிறைவேற்றி தருவாருன்னு சொல்லிட்டு இந்த பதிவுக்குள்ளே நம்ம போகலாம். சாய்ராம். சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னா, இன்னைக்கு காலையில் வேலைக்கிழமை பாபாவுடைய புனித ஷிரடியில் இன்னைக்கு அவருடைய மங்கள் ஸ்தானத்தை நம்ம பார்த்துட்ருக்கோம். அதாவது பாபாவுடைய காலையில் அதிகாலையில் மங்கள் ஸ்தானத்தை பார்த்துட்ருக்கோம். இந்த மங்கள் ஸ்தானம் பாபாவுடைய காலையில் காக்கடை ஆரத்தி முடிஞ்ச பிறகு பாபாவை குளிப்பாட்டுறாங்க. அப்படி ஒரு புனிதமான காட்சியை நம்ம பார்த்துட்ருக்கோம். பாபாவுக்கு குளியல் முடித்த பிறகு பாபாவுடைய புனித திருமேனிக்கு அந்த குளித்த அந்த தண்ணியை வந்து பக்தர்கள் மேலே தெளிப்பாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா பாபாவுக்கு புனித ஆடைகள் உடுத்தி மாலைகள் எல்லாம் அணிவச்சு அதுக்கப்புறமா ஷிரடி மாஜி பந்தர்பூர் ஆரத்தி வந்து பாபாவுக்கு காட்டுவாங்க. இந்த காட்சியை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ஒரு தத்ரூபமாக மனநிலை ஏற்படும் சைரம். ஏன்னா ஷிரடியில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக பாபாவை நோக்கி பக்தர்கள் எல்லாமே போகிற பக்தர்கள் எல்லாமே பாபாவுடைய ஒரு ஆரத்தியாவது நமக்கு கிடைக்காதா, அவருடைய இந்த ஆரத்தி தரிசனம் நமக்கு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்காத பக்தர்களே இருக்க மாட்டாங்க சைரம். குறிப்பாக நிறையா சாய் பக்தர்கள் வந்து பாபாவுடைய இந்த காலை காக்கடா ஆரத்தி வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க சைரம். இந்த காக்கடா ஆரத்தி தரிசனம் வந்து பெரும்பாலும் சாய் பக்தர்களுக்கு வந்து கிடைக்காம இருக்கும். ஏன்னா ஆன்லைன் மூலம் டிக்கெட்டை புக் பண்ணும் பொழுது சீக்கிரம் முடிஞ்சிருது அப்படின்னு எண்ணத்தோட ஒரு மனசோட இருப்பாங்க பக்தர்கள். இந்த நிலையில் ஷிரடியில் கக்கடா ஆரத்தி வந்து காலையில் பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா காலையில் சரியாக ஒரு மூன்றரை மணிக்கு மூணு மூணுலேருந்து மூன்றைக்குள்ளே நீங்கள் வந்து ஃப்ரீ தரிசனம் காம்ப்ளெக்ஸ்குள்ளே போனீங்கன்னா அங்கு வந்து சாய் பக்தர்களை கக்கடா ஆரத்திக்கு காலையில் அலோவ் பண்ணுவாங்க சாய்ராம். நீங்கள் சரியாக மூணுலேருந்து மூன்றைக்குள்ளே அந்த ஃப்ரீ காம்ப்ளெக்ஸ் குடனுக்குள்ளே போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் நீங்கள் காலையில் பாபாவுடைய கக்கடா ஆரத்தி தரிசனம் நீங்கள் பார்க்கலாம் சாய்ராம். சாய்ராம், கடைசியாக நான் சென்ற வாரம் ஷிரடிக்கு போகும்பொழுது இந்த கக்கடா ஆரத்தி நான் ஒரு பார்க்குற தரிசனம் பாபா எனக்கு கொடுத்தாரு சாய்ராம்.
அந்த கக்கட ஆரத்தி வந்து ரொம்ப ரொம்ப புனிதமான ஒரு தரிசனம் சாய்ராம். காலையில் பாபாவுடைய அந்த கக்கட ஆரத்தி முடிஞ்ச பிறகு பாபாவுக்கு மங்கள் ஸ்நானம் பண்ணுவாங்க. அப்போ பாபாவுடைய புனித திருமேனியை நம்ம முழுமையாக பார்க்கலாம். இந்த திருமேனியை பார்க்கும் பொழுது பாபாவுடைய அந்த கடைக்கண் பார்வை, அவருடைய அருள் நம்ம மீது விழும் பொழுது அவ்வளோ ஒரு தேஜஸ் கிடைக்கும் சாய்ராம். அந்த தேஜஸான அந்த தோற்றத்தை பார்க்கறதுக்கு எண்ணற்ற சாய் பக்தர்கள் காலையில் ஷீரடிக்கு கக்கட ஆரத்தி தரிசனத்துக்கு காலையில் போகிறாங்க. ஷிரடிக்கு போகிற ஒவ்வொரு பக்தர்களுமே காலையில் கக்கட ஆரத்தி தரிசனம் நமக்கு கிடைக்கல, ஆன்லைனில் டிக்கெட் கிடைக்கல சொல்கிற அந்த எண்ணத்தை வந்து தயவு செஞ்சு விட்டுட்டு நான் சொல்கிற மாரி நீங்கள் போங்க சாய்ராம். காலையில் ஷார்ப்பாக கரெக்டாக ஒரு மூணு மணிக்கு ஃப்ரீ தரிசனம் காம்ப்ளெக்ஸ்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா நூறு சதவீதம் பாபாவுடைய அந்த காலையில் கக்கட ஆரத்தி நீங்கள் பார்க்கலாம். அதே போல் பாபாவுடைய மங்கள் ஸ்தானம் பார்த்துட்டு ஷீரடி மாஜே பண்டர்பூர் ஆரத்தியும் பார்த்துட்டு உங்கள் மனசார சாய்நாதனை திருவடியை, அதாவது தலையிலிருந்து பாதம் வரைய அவருடைய தரிசனத்தை, சூத உடல் தரிசனத்தை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வெளியே வரலாம் சாய்ராம். வெளியே வந்த உடனேயே பாபாவுடைய அந்த அபிஷேக தீர்த்தத்தை உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த தீர்த்தத்தை மனமாற குடிங்க. உங்களுக்கு ஏற்பட்ட எல்லாவித கர்ம வினைகளும் எல்லாவித தீய கட்டுகளும் உங்களை விட்டு விலகும். பாபாவுடைய அருளும் ஆசீர்வாதமும் உங்கள் அனைவருக்குமே வந்து சேரும் சாய்ராம். சாய்ராம் பாபாவுடைய சன்னிதானத்தில் ஷீரடியில் நடைபெற காலை ஆரத்தியும் சரி, மதிய ஆரத்தியும் சரி, மாலை ஆரத்தியும் சரி, இரவு ஆரத்தியும் சரி, இந்த நான்கு ஆரத்தியும் ரொம்ப சிறப்பான ஆரத்தி. அதுலேயும் காலையில் அதிகாலை நம்ம குருவுக்கு காட்டுற ஆரத்தி பார்த்தீங்கன்னா அதோட ரொம்ப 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 சிறப்பான ஒரு ஆரத்தி சாய்ராம். இந்த ஆரத்தியை ஏன் பக்தர்கள் ரொம்ப நாடி விருப்பத்தோட போறாங்கன்னா பாபாவுடைய திருமேனியை முழுமையா நம்ம தரிசனம் பண்ண முடியும் சாய்ராம். நம்ம சச்சரித்ததெல்லாம் சொல்லியிருப்போம், பாபா வந்து சாவடி ஊர்வலத்துல போது பாண்டுரங்கரா காட்சி அளிச்சாரு சொல்லிட்டு நிறைய இடத்துல நம்ம அந்த வார்த்தையை நம்ம படிச்சிருப்போம் சாய்ராம். உண்மையாலேயே காலையில பாபாவுக்கு நீங்க அபிஷேகம் பண்ணும் பொழுது அந்த ஆரத்தி டைம்ல நீங்க உள்ள உட்கார்ந்துருந்தீங்கன்னா அவருடைய திருமேனி அந்த வாதால பார்க்கும் பொழுது அப்படியே பாண்டுரங்கர் முரளிதரனா பாபா காட்சி கொடுக்கிறாரு. சச்சிரத்துல சொல்ல வேண்டிய எல்லா வார்த்தைகளும் சத்திய வார்த்தைகள் சாய்ராம். ஏன்னா மனதார சொல்றேன், அவருடைய சன்னிதானத்துல அவரை காலையில அந்த அதிகால காக்கட ஆரத்தில தரிசனம் பண்ணும் பொழுது அவர் பாண்டுரங்கர் ஜோதியா நமக்கு காட்சி கொடுக்கும் பொழுது நம்ம மனசுல இருக்க எல்லாவித கரைகளும் நம்மளை விட்டு ஒழியுது. நம்ம மேலும் சத்குரு திருவடியை வணங்கும் பொழுது நமக்கு இன்னும் அதிகமான நம்பிக்கையும் பொறுமையை கொடுத்து இந்த வாழ்க்கை என்னும் பெருங்கடலை நம்மளை தாண்டறதுக்கு பாபாவுடைய அருளும் ஆசீர்வாதமும் நமக்கு இருக்குதுன்னு சொல்ற நம்பிக்கை நமக்கு பிறக்குது சாய்ராம். ஆகவே ஷிரடிக்கு போற ஒவ்வொரு பக்தர்களுமே உங்களுக்கு எந்த ஆரத்தி கிடைச்சாலும் கண்டிப்பா போய் பாருங்க, அவருடைய அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கணும் சாய்ராம். அதே போல இந்த காலையில காக்கடா ஆரத்தி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஆரத்தி சாய்ராம். ஏன் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆரத்தி அப்படின்னு நான் சொல்றேன்னா, உங்க அனைவருக்குமே தெரியும், பாபாவுடைய சச்சரிதத்துல பாபா மகா சமாதி அடைகிற தொடர்ச்சியில பார்த்தீங்கன்னா பாபா வந்து லக்ஷ்மண் மாமா ஜோஷி கனவுல போயிட்டு அவர் எழுந்துக்க சொல்லுவார். அவர் எழுந்த உடனே கேட்பார், நீ வந்து எனக்கு கக்கட ஆரத்தி செய், பாபு சாஹிப் ஜோக் வந்து நான் வந்து இறந்துட்டேன்னு சொல்கிறான், அதனால் நீ காக்கடா ஆரத்தி காலையில் ஆரத்தி நீ செஞ்சிரு அப்படின்னு சொல்லுவார். அவர் வந்து கிராம ஒரு ஜோஷியர். அவர் கிராம தெய்வத்தெல்லாம் வணங்கிட்டு எல்லா எதிர்ப்புகளையும் தாண்டி பாபாவுடைய திருமேனிக்கு வந்து காலையில் காக்கடா ஆரத்தி வந்து பா செஞ்சிருப்பார் லக்ஷ்மண் மாமா ஜோஷி, ஷியாமாவுடைய தாய் மாமன். அப்படிப்பட்ட ஆரத்தியை நம்ம காண்பது வந்து நமக்கு கோடான கோடி புண்ணியம். ஷிரடிக்கு போகிற ஒவ்வொரு பக்தர்களுமே காலையில் தவறாமல் பாபாவுடைய காக்கடா ஆரத்தி தரிசனத்தை பாருங்க சாய்ராம். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷீரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.